வணக்கம், நீச்சல் பயிற்றுனர் சதீஷ்குமார். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எளிய முறையில் ரொம்ப ஈஸியாக ஒரு மணி நேரத்தில் எப்படி ஸ்விம்மிங் கற்றுக்கலாம். ஏற்கனவே பகுதி ஒன்று மூச்சு பயிற்சி பற்றி வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து அதனோட தொடர்ச்சி பகுதி ரெண்டு. ஒருத்தங்க நீந்துறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமே தண்ணியில் மிதக்கணும். மிதந்தால் மட்டும்தான் அவங்களால ஈஸியாக தண்ணியில் நீச்சல் அடிக்க முடியும். அப்போது நம்மள என்ன செய்யணும், மிதந்து பழகினா மட்டும்தான், தண்ணியில் மிதந்து பழகினா மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக ஸ்விம்மிங் அடிக்க முடியும். அந்த நம்ம எப்படி மிதக்கணுங்கிற பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க எப்படி தண்ணியில் மிதக்கலாங்கிற பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு தண்ணிக்குள்ளே இறங்கினது இந்த கையை இந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு எதுவான இடத்துல பிடிச்சிட்டு நல்லா மூச்சு எடுத்துகிட்டு தலையை குனிஞ்சு காலை தூக்குங்க. அப்புறம் உள்ளே போய் தண்ணியை காற்றை ஊதுங்க, மெதுவாக ஊதுங்க. ஊதிக்கிட்டு இப்படியே மறுபடியும் மூச்சு எடுங்க, மறுபடியும் தலையை குனிஞ்சு மூச்சு விடுங்க. இதே மாதிரி மிதந்துக்கிட்டே ஒவ்வொரு தடையும் தலையை தூக்கி மூச்சு வாங்கிட்டு மூச்சு தண்ணிக்குள்ளே போய் ஊதுங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக ஒரு ரெண்டு நிமிஷம் செஞ்சு பழகுங்க. அப்புறம் உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. மறுபடியும் ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த ஃப்ளோட்டிங்கை மறுபடியும் என்ன செய்யணும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மெதுவாக கையை நீட்டுங்க. கையை நீட்டி பிடிச்சிக்கிட்டு தலையை குனிஞ்சு மூச்சை எடுத்துகிட்டு தலையை குனிஞ்சு காலை தூக்குங்க. உடம்பு ஆட்டோமேட்டிக்காக மிதக்க ஆரம்பிச்சிடும். மிதக்க ஆரம்பிச்சா பபுள் பண்ண ஆரம்பிச்சிருங்க. மறுபடியும் மூச்சு எடுங்க, மறுபடியும் தலையை குனிங்க, மிதக்க ஆரம்பிங்க, பபுள் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உங்களுக்கு நல்லா வர்ற வரைக்கும் செஞ்சு பழகிட்டிங்கன்னா போதும். நல்லா இதிலே மாதிரி மிதந்து பழகிட்டிங்கன்னா போதும். அடுத்து அடுத்து நம்ம என்ன செய்யணும், பிடிக்காமல் பண்ணணும், பிடிக்காமல் மிதந்து பழகணும். இந்த மாதிரி கையை நல்லா நீட்டிக்குங்க. மூச்சு எடுத்துகிட்டு தலையை நல்லா தண்ணிக்குள்ளே குனிஞ்சி உங்கள் கை காதுக்கு பின்னாடி வர வர்ற வர்ற வரைக்கும் நல்லா குனி நீட்டிக்குங்க. காலை ரெண்டு காலையும் செவத்தில் நல்லா ஃபோர்ஸாக வச்சு உங்களால் எவ்வளோ ஃபோர்ஸாக உண்ண முடியுமோ நல்லா உண்ணுங்க. உண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி உங்கள் உடம்பு மிதந்து வேகமாக முன்னாடி போகும். இந்த மாதிரி இதே மாதிரி மெத்தடில் ஒரு பத்து நிமிஷம் இதே மாதிரி நல்லா மிதந்து பழகுங்க. நல்லா மிதித்து செவத்தில் நல்லா உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அந்த இடத்துல நின்று இதே மாதிரி கையை நீட்டி காலை மிதித்து பழகுங்க. இதே மாதிரி மூவ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி மிதந்து பழகிட்டு என்ன செய்யணும், ஒவ்வொரு காலை இந்த வீடியோவில் பார்க்குறவங்க ஒவ்வொரு காலை தூக்கி அடிங்க. ஒவ்வொரு காலை அடித்த ஆரம்பிச்சாலும் உங்கள் உடம்பு முன்னாடி நகர ஆரம்பிச்சிடும், மூவ் பண்ணி போகும். நீங்கள் முன்னாடி நகரலைன்னா தப்பாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். கரெக்டாக காலை கிக் பண்ணணும். ஒவ்வொரு காலாக தூக்கி அடித்தாலே போதும், உங்கள் உடம்பு முன்னாடி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் நீங்கள் பாதி ஸ்விம்மிங் பழகிட்டீங்க, பாதி நீச்சல் பழகிட்டீங்க. இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் கண்டினியூஸாக ஒரு கால் மணி நேரம், இந்த ஒரு மணி நேரத்தில் இது ஒரு கால் மணி நேரம் செஞ்சு பழகினாலே போதும், ஈஸியாக மிதந்துடலாம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நீச்சல் பயிற்றுனர் சதீஷ்குமார்.